திருத்தந்தையின் குரலை கேட்போமா?
அன்புக்குரிய லூர்து தொலைக்காட்சி அன்பு நேயர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். நம்முடைய திருத்தந்தை லியோ அவர்கள் மறைக்கல்வி உரையாக சென்ற வாரம் ஆகஸ்ட் ஆறாம் தேதி மறைக்கல்வி உரையிலே இவ்வாற மைய கருத்தாக இயேசுவின் பாஸ்கா விருந்து என்ற தலைப்பின் கீழ் சிந்திக்க, ஆழமாக அதோடு பகிர்ந்து கொள்ள நம்முடைய திருத்தந்தை அழைப்பு விடுத்திருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இயேசுவே நமது எதிர்நோக்கு என்னும் தலைப்பின் கீழ் நம்முடைய மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய தொடர்ச்சியான அந்த மறைக்கல்வியை நம்முடைய இன்றைய திருத்தந்தை அவர்கள் அதனுடைய சார் அம்சமாக அதையே மைய கருத்தாக எடுத்து அதை தொடர்ந்து மறைக்கல்வி உரையாக அவர் ஆற்றிக்கொண்டு வருகின்றார். இயேசுவின் அந்த குழந்தை பருவத்தையும் அவருடைய பணி வாழ்வையும் அவர் இந்த தலைப்பின் கீழ் மீண்டும் அந்த மறைக்கல்விக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருப்பதை பார்க்க முடிகிறது. இயேசுவுடைய இந்த குழந்தை பருவத்தையும் மற்றும் அவருடைய பணி வாழ்வும் பின்னி பிணைந்த அவருடைய அந்த வாழ்க்கையை எடுத்து கூறியதை பற்றி நம்முடைய திருத்தந்தை அழகாக கூறியிருக்கின்றார். இயேசுவின் பாஸ்கா என்னும் புதிய தலைப்பின் கீழ் இறுதி ராவு உணவிற்கான ஏற்பாடு பற்றி நம்முடைய திருத்தந்தை சில கருத்துக்களை ஏறெடுத்து வைத்திருக்கின்றார். அவருடைய இந்த உரையானது நற்செய்தியாளரான மார்க்கு நற்செய்தியாளர் அதிகாரம் பதினான்கு இறை வார்த்தைகள் பனிரெண்டு முதல் பதினாறு வரை உள்ள அந்த இறை வார்த்தையை மையமாக கொண்டு பாஸ்கா உணவுக்கான ஏற்பாடை எங்கு, எப்படி, யார் மூலம் செய்யப்பட வேண்டும் என்ற அந்த நற்செய்தியின் வழியாக திருத்தந்தை அவர்கள் அழகான முறையில் அவருக்கேற்ற முறையிலே இங்கு நமக்கு தெல்ல தெளிவாக கூறியிருக்கின்றார். இறைவார்த்தையை எடுத்துரைப்பதும் அதை தொடர்ந்து நமக்கு பல்வேறு நிலைகளிலே நாம் திருப்பயணிகளாக இருக்கின்ற நிலையிலே நாம் அதை பகிர்ந்து நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்ற முறையில் எடுத்து செல்ல வேண்டும் என்ற சிந்தனையை நம்முடைய திருத்தந்தை அவர்கள் கூறியிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்துவில் நமது எதிர்நோக்கு என்பது முழு வடிவம் பெற்றதாக இருக்கின்றது. இது இயேசுவுடைய பாடுகள், இறப்பு மற்றும் உயிர்ப்பை ஆழமாக சிந்திக்க அழைப்பு விடுக்கப்படுகிறது என்று கூறியிருக்கின்றார். குறிப்பாக இது வாழ்க்கையினுடைய விலை மதிப்பில்லாத ரகசியத்தை நோக்கி நம்மை வழிநடத்தக்கூடியதாக இந்த வார்த்தைகள் அமைந்திருக்கிறது என்று கூறியிருக்கின்றார். அவ்வாறு கூறுகின்ற அந்த வார்த்தை என்ன என்று நாம் பார்க்கின்ற பொழுது, ஏற்பாடு. ஏற்பாடு என்று சொல்கின்ற பொழுது நாம் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு சிந்தனையை இங்கு ஆரம்பிக்கின்றார். அன்புக்குரியவர்களே, மார்க்கு நற்செய்தியிலே புளிப்பற்ற அப்ப விழாவின் முதல் நாளில் பாஸ்கா ஆட்டுக்குட்டியை பலியிடும் அந்நாளில் இயேசுவின் சீடர்கள் அவரிடம், நீர் பாஸ்கா விருந்துண்ண நாங்கள் எங்கே சென்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என விரும்புகிறீர்கள் என்று கேட்டார்கள். இந்த அடிப்படையில் இது ஒரு நடைமுறை கேள்வியாகவும் மற்றும் எதிர்பார்ப்பு நிறைந்த ஒரு கேள்வியாகவும் இருப்பதை பார்க்க முடிகின்றது. இதன் இதன் வழியாக சீடர்கள் இயேசுவை உணர்ந்து கொள்கின்றார்கள். அவருடைய உணர்தல் வழியாக என்ன நடக்கப் போகின்றது என்பதையும் இயேசுவின் பதில் ஏறக்குறைய ஒரு புதிர் போல இருப்பதாகவும், நீங்கள் புறப்பட்டு நகருக்குள் செல்லுங்கள், மண்குடத்தில் தண்ணீர் சுமந்து கொண்டு ஒரு ஆள் உங்களுக்கு எதிரே வருவார் என்று கூறி இயேசு இதற்கான அடையாளத்தை இங்கு கூறுகின்றார். மண்குடத்தில் தண்ணீர் சுமந்து செல்லுதல் என்பது அக்காலத்தில் பெண்களால் வழக்கமாக செய்யப்படும் ஒரு பணியாக இருப்பதை பார்க்க முடிகிறது. ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட மேல் மாடியில் ஒரு அறை மற்றும் அந்த வீட்டிற்கு ஒரு உரிமையாளர் இருப்பார், அவர் அறிமுகம் இல்லாத ஒரு நபராக இருப்பார் என்ற கேள்விகளையும் முன்கூட்டியே ஏற்பாடு செய்யப்பட்டதாக இருப்பதை பார்க்க முடிகிறது. இது எதை குறிக்கிறது என்றால், உண்மையாகவே மார்க்கு நற்செய்தியாளர் இதை அன்பு என்பது தற்செயலாக வைக்கக்கூடியதாக அல்ல, இது மாறாக நமக்கு ஒரு விழிப்புணர்வு தரக்கூடியதாகவும் நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருக்கின்ற பொழுது நமக்கென்ற ஏற்பாடு செய்யப்பட்டு இருப்பது என்பதை இங்கு நம்முடைய திருத்தந்தை அழகாக கூறியிருக்கின்றார். ஏற்கனவே ஏற்பாடு செய்யப்பட்ட மேல் அறையானது கடவுள் எப்போதும் நமக்கு முன்னால் இருக்கிறார் என்று எடுத்துரைக்கின்றது. நமக்கு வரவேற்பு தேவை என்பதால் நம்முடைய உணர்வும் நம்முடைய அடையாளங்களும் நாம் பிறர் மீது கொண்டிருக்கின்ற அன்பும் நாம் பிறர் மீது கொண்டிருக்கின்ற பாசமும் நண்பர்களாக கூடி வாழ்கின்ற ஒரு நிலையை இங்கு கூறி கூறியிருப்பதை பார்க்க முடிகிறது.
ஒரு இடத்தை கடவுள் ஏற்கனவே ஏற்பாடு செய்திருக்கிறார் என்றால் அந்த இடம் எந்த இடம் என்று திருத்தந்தை அழகாக இந்த இடத்தில் மேற்கோள் காட்டியிருக்கின்றார். அந்த இடம் என்பது நம்முடைய இதயம் என்று சொல்லியிருக்கின்றார். அந்த இதயம் என்னும் அறையானது காலியாக தோன்றலாம், ஆனால் அது அங்கீகரிக்கப்பட்டதாகவும் நன்மைகள் நிறை நிறைந்ததாகவும் மற்றும் போற்றுவதற்குரியதாகவும் காப்பாற்றப்படக்கூடியதாகவும் நம்முடைய இதயங்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும். இதுதான் உண்மையில் இயேசுவின் இதயத்தில் ஏற்கனவே தயாராக உள்ளவர்களாக நாமும் இருக்க திருத்தந்தை அழகான அழைப்பை நமக்கு கொடுத்திருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இது ஆன்மீக வாழ்க்கைக்கான அவசியத்தையும் அத்தியாவசியத்தையும் திருத்தந்தை இதன் வழியாக கூறுகின்றார். அன்று போலவே இன்றும் ஒரு இரவு உணவை நாம் ஏற்பாடு செய்ய வேண்டும். இது வழிபாட்டு முறை அல்ல, மாறாக நம்மை மீறிய ஒரு செயலின் நுழைவாயிலாக இது இருப்பதை பார்க்க முடிகிறது. நற்கருணையானது பலிபீடத்தில் மட்டுமல்லாது எல்லாவற்றையும் ஒரு காணிக்கையாகவும் நன்றி பலியாகவும் செலுத்துகின்ற பொழுது நாம் அன்றாட வாழ்க்கையில் கொண்டாடப்படுகின்றோம் என்பதை இந்த இந்த உரையின் வழியாக திருத்தந்தை நமக்கு அழகான முறையில் கூறியிருக்கின்றார். நாம் நம்முடைய எதிர்பார்ப்புகளையும் ஏற்பாடுகளையும் நாம் முன்வைக்கின்ற பொழுது பெரும்பாலும் நம்முடைய எல்லா நிலைகளிலுமே நாம் மனிதர்களை சந்திக்கின்ற பொழுது நாம் உறுதியான மன் மனநிலையோடு நம்முடைய எதிர்பார்ப்புகள் இருக்க வேண்டும். அந்த எதிர்பார்ப்புகள் என்பது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு பரிசாக இருப்பதை இங்கு கூறப்படுகிறது. அதாவது இயேசு அந்த ரா உணவின் நேரத்திலே அவர் சீடர்கள் மத்தியிலே அந்த உணவை பரிமாறுகின்றார். பரிமாறுகின்ற பொழுது அவர்களில் ஒருவர் அவரை காட்டிக் கொடுக்கவிருந்த பொழுது மற்றொருவர் அவரை மறுதலிக்க போகிறார் என்பதையும் அவர் அறிந்திருந்தார். இதுவும் ஓர் ஏற்பாடுதான் என்று அவர் புரிந்திருந்தார். இதன் அடிப்படையில் ஆண்டவருடைய பாஸ்காவை ஏற்பாடு செய்ய இலவச செயல்கள் முன்கூட்டியே வழங்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் நாம் உணர்ச்சியாக உணர்வாக நாம் பார்க்கின்ற பொழுது மன்னிப்பு, பொறுமையை இப்படி நாம் கடைபிடிக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் கடவுள் நம்முடைய இடத்தை தயார் நிலையில் வைக்க அழைப்பு விடுத்து விடுத்திருக்கின்றார். இந்த பகுதியின் வழியாக கடவுளை நாம் வரவேற்று நம் உள்ளத்தில் மறுசீரமைக்க வேண்டும் என்பதற்கான ஆழமான சிந்தனையை திருத்தந்தை தொடர்ந்து நமக்கு தெளிவாக கூறியிருக்கின்றார். கடவுளுடைய கடவுளுடனான நம்முடைய உறவும் ஒற்றுமையும் நாம் பார்க்கின்ற பொழுது இது எல்லையற்ற ஒரு அன்பை சுட்டி காட்டுகிறது. இது மறைபொருளின் வெளிப்பாடாக இருப்பதை பார்க்க முடிகிறது. நாம் எந்த நிலைகளிலுமே நாம் நம்முடைய அறையான இதயத்தை நாம் சந்திக்க வருகின்ற பொழுது நம் இதயங்களை திறந்து வைக்க வேண்டும். கடவுளுடைய உடனிருப்பை நாம் பணிவாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சுதந்திரமான ஒரு இதயத்துடன் நாம் எதிர்கொள்ளுகின்ற பொழுது எல்லா நிலைகளிலுமே நாம் ஆண்டவருக்கு ஏற்ற நிலையில் நாம் அவருடைய பாஸ்கா விருந்திலே பங்கு கொள்ளக்கூடியவர்களாக நாமும் இருக்கின்றோம் என்பதை திருத்தந்தை அவர்கள் இங்கு அழகான முறையில் எடுத்து கூறியிருக்கின்றார். திருத்தந்தை லியோ அவர்கள் இந்த கருத்தை அவர் எடுத்துரைத்து கூறிய போது திருப்பயணிகளை நோக்கி அவர் வாழ்த்து செய்திகளை ஏராளமாக அள்ளி பொழிந்தார். கிறிஸ்துவின் உருமாற்ற விழாவை கொண்டாடும் வேளையில் கடவுளுடைய ஒளிரும் முகம் நமக்கு நம்பிக்கை மற்றும் ஆறுதலின் ஆதாரமாக இருக்கட்டும் என்று அழகான முறையில் அவருடைய தோணியிலே வாழ்த்து செய்தி கூறினார். அதாவது ஹிரோசிமா நாகசாகி அணுகுண்டு தாக்குதல் ஏற்பட்ட எண்பதாவது ஆண்டினை நினைவு கூர்ந்த திருத்தந்தை அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்காகவும் அவர்களை இழந்த குடும்பத்தார் அனைவருக்காகவும் ஜெபித்தார். இந்த ஜெபத்தின் வழியாக அனைவரையும் சேர்ந்து ஜெபிக்க அழைப்பு விடுத்திருந்தார். இறுதியாக விண்ணக தந்தையை நோக்கிய ஜெபத்திற்கு பின் அங்கு கூடியிருந்த திருப்பயணிகள் அனைவருக்கும் தனது அப்போஸ்தலிக்க ஆசிரை வழங்கினார். இதன் வழியாக திருத்தந்தை கூறுவது, நாமும் இந்த இறுதி ரா உணவின் வழியாக விண்ணக விருந்தை நாம் உட்கொண்டு என்னாலும் இறைவனுக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழ நாம் தொடர்ந்து நம்முடைய திருத்தந்தையின் குரலை கேட்டு அவர் குரல் படி நாமும் நடப்போம். நன்றி.
திருத்தந்தையின் குரலை கேட்போமா?
லூர்து தொலைக்காட்சி அன்பு நேயர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். நம்முடைய திருத்தந்தை அவர்கள் மூவேளை உரையிலே வித்தியாசமான உலகம் சாத்தியம் என்பதன் அடையாளம் இளைஞர்கள் என்ற தலைப்பிலே அழகாக இளைஞர்களுக்கு உற்சாகம் தரக்கூடியதாக, இளைஞர்களுக்கு புது வாழ்வை தரக்கூடியதாக, இளைஞர்களுடைய மாற்றத்தை தரக்கூடியதாக இந்த உரை அமைந்திருக்கின்றது. மாறுபட்ட வித்தியாசமான ஒரு உலகம் சாத்தியமானது என்பதற்கு அடையாளமாக இளைஞர்கள் இருக்கின்றார்கள் என்றும், அந்த உலகமானது மோதல்கள் மற்றும் ஆயுதங்களால் அல்ல, மாறாக உரையாடல்களாக இது தீர்க்கப்படுகிறது என்று கூறியிருக்கின்றார். உடன் பிறந்த உணர்வு நட்புறவு கொண்ட உலகமாக இருக்கிறது என்றும் நம்முடைய திருத்தந்தை அவர்கள் கூறியிருக்கின்றார். ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை அன்று தூர் வெர்கத்தா பகுதியிலே நடப்ப நடைபெற்ற இளைஞர்களுக்கான யூபிலி திருப்பலியிலே நம்முடைய திருத்தந்தை அவர்கள் இந்த வழிபாட்டின் வழியாக, நற்கருணை வழிபாட்டில் நாம் முழுமையாக கிறிஸ்துவை மையமாக கொண்டு நாம் இருக்க வேண்டும். மேலும் நமக்குள் இருக்கின்றவர் என்ற உணர்வு நம்மில் வெளிப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி கூறியிருக்கின்றார். இந்த இளைஞர்களுக்கான யூபிலி நாள் கொண்டாட்டம் முழுவதும் நம்மோடு உடனிருந்து நம்மை வழிநடத்திய இறைவனுக்கு நன்றி தெரிவிப்போம் என்று கூறி இந்த விழாவை, இந்த நிகழ்வை நம்முடைய திரு அவைக்கும் உலகம் முழுவை முழுவதுக்கும் ஒரு அருள் கொடையாக இருக்கட்டும் என்று கூறி திருத்தந்தை அவர்கள் எடுத்துரைத்திருக்கின்றார். இளைஞர்களின் யூபிலி ஆண்டிலே பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி தெரிவித்து இந்நாள்களில் விண்ணகம் சேர்ந்த இஸ்பேயின் மற்றும் எகிப்தை சார்ந்த இளைஞர்களான மரியா மற்றும் பாஸ்கல் இருவரையும் நினைவு கூர்ந்து அவர்களின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக இறைவனிடம் ஒப்பு கொடுத்து ஜெபித்தார். அந்த ஜெபித்தன் வழியாக அனைவரையும் ஜெபிக்க அழைப்பு கொடுத்திருந்தார். உலகத்திற்கு அமைதி நம்பிக்கை கொண்ட நாம் நாம் சக மனிதர்களோடு மிக மிக தீமையான நிலைகளிலே கடுமையான நம்முடைய முகங்களை வெளிப்படுத்துகின்றோம். நாம் அனுபவிக்கக்கூடிய ஒரே ஒரு நிலை இயேசு கிறிஸ்துவை நாம் ஒன்றிணைக்க வேண்டும். ஒன்றிணைப்பின் வழியாக அவருடைய உடனிருப்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். காசா, உக்ரைன் மற்றும் மற்றும் இப்படிப்பட்ட நாடுகளில் போரினால் ரத்தம் சிந்தக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்க அழைப்பு விடுத்திருக்கின்றார். ஒவ்வொருவருமே நாம் ஒன்றிணைந்து இந்த போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஜெபிக்க இளைஞர்களுக்கு ஒரு தூண்டுதலை தந்திருக்கின்றார்.
வித்தியாசமான உலகம் கிறிஸ்துவுடன் சாத்தியம். அவரது அன்பால், அவரது மன்னிப்பால், அவரது ஆவியின் ஆற்றலால் சாத்தியம் என்று சுட்டிக்காட்டிய திருத்தந்தை அவர்கள் கொடியின் கிளையாக இயேசுவுடன் நாம் இணைய வேண்டும். அப்படி இணைகின்ற பொழுது அதிகமான கனிகளை கொடுக்கக்கூடியவராக இருப்போம் என்றும், பூமிக்கு உப்பாக இருக்க வேண்டும், உலகிற்கு வெளிச்சமாக இருக்க வேண்டும், விதையாக இருக்க வேண்டும் என்ற உவமையின் வழியாக இளைஞர்களுக்கு உற்சாகம் கொடுத்து நம்முடைய திருத்தந்தை அவர்கள் வாழ்த்துச் செய்தியும் அவர்களுக்கான எல்லா நிலைகளிலுமே நம்முடைய கிறிஸ்துவ இளைஞர்களுக்கான ஆர்வத்தை தூண்டக்கூடியதாக இந்த உரை அமைந்திருப்பதை பார்க்க முடிகின்றது. இளைஞர்கள் எங்கு வாழ்ந்தாலும், அதாவது அவர்கள் நம்பிக்கையின் விதைகளாக இருக்க வேண்டும் என்றும், குடும்பம், நண்பர்கள், பள்ளி, பணி, விளையாட்டு என எல்லா இடங்களிலும் இயேசுவை நமது எதிர்நோக்காக கொண்டு நம்பிக்கையின் விதைகளாக நாம் இருக்க வேண்டும் என்று திருத்தந்தை வலியுறுத்தி கூறியிருக்கின்றார். விளைஞ இளைஞர்களுக்கான எதிர்நோக்கின் திருப்பயணம் தொடர்ந்து ஆசியாவிற்கு நம்மை அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு லிஸ்பனில் திருத்தந்தை பிரான்சிஸ் விடுத்த அழைப்பை புதுப்பிக்கும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மூன்று முதல் எட்டாம் தேதி வரை கொரியாவில் சியோலில் உலக இளைஞர் நாள் நடைபெற இருப்பதை தெரிவித்தார். அதன் தெ- அதன் வழியாக அவர் மீண்டும் இளைஞர்களுக்கு ஒரு தாகத்தையும் அவர்களுக்கான வாழ்க்கை முறைகளையும் இவர் புதுப்பித்திருப்பதை பார்க்க முடிகிறது. துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்று என்ற வார்த்தையின் கருப்பொருளாக இளைஞர்களுக்கு ஒரு ஆர்வத்தை இங்கு கூறியிருக்கின்றார். அதாவது உலகம் உலக இளைஞர் நாளை நாம் நினைவு கூர்ந்த இந்த வேளையில் எதிர்நோக்கு என்பது நம்முடைய இதயங்களில் வாழ்கின்றது. துன்பத்தையும் இறப்பையும் வென்ற உயிர்த்த இயேசுவை நாம் துணிவுடன் எடுத்து ஆற்றலோடு நாம் பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்று திருத்தந்தை அவர்கள் அழைப்பு கொடுத்திருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இளைஞர்களை நாம் எப்பொழுதுமே தட்டி கொடுத்து அவர்களை உற்சாகப்படுத்தி பாராட்ட வேண்டும். அவர்களுக்கான வாழ்க்கை இதுதான் என்று சுட்டி காட்ட வேண்டும் என்று திருத்தந்தை அவருடைய உரையில் அழகாக கூறியிருக்கின்றார். சியோலில் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். அதாவது அவருடைய உரையானது ஒரு எதிர்பார்ப்பை தரக்கூடியதாக இருக்கின்றது. சியோலின் நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி இளைஞர்களை வாழ்த்தினார். வாழ்த்தியது மட்டும் இல்லாமல் ஒரு அழகான ஒரு செய்தியை, அதாவது ஒரு மைய கருத்தாக அவர்களுக்கு கூறியிருக்கின்றார். ஒன்றிணைந்து கனவு காண்போம், அனைவரையும் நாம் ஒன்றிணைக்க நாம் எதிர்நோக்காக இருப்போம், அதன் வழியாக நாம் அனைவரையும் ஒன்று சேர்ப்போம், இறைவனுடைய உடனிருப்பை நாம் பெற்றிருப்போம் என்று திருத்தந்தை அழகாக கூறியிருக்கின்றார். இதன் வழியாக அவருடைய இந்த உரை முடிகின்ற இறுதியிலே கன்னி மரியாவின் பாதுகாப்பில் நாம் அனைவரையும் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். இந்த கன்னி மரியாள் தான் நமக்கு இந்த திரு அவையின் அன்னையாக இருந்து நம்மை வழி நடத்துகின்றார் என்றால் நம் ஒவ்வொருவருக்கும் தாயாக அவள் இருக்கின்றாள். அவள் வழியாக நாம் மன்றாடுகின்ற பொழுது தன்னுடைய மகனிடம் பரிந்து பேசி நமக்கு எல்லா நிலைகளுமே ஆசீர்வாதத்தை பெற்று தரக்கூடியவராக இருக்கிறார் என்று அன்னை மரியாவிடம் நம் இளைஞர்கள் அனைவரையும் ஒப்படைக்க வேண்டும் என்று திருத்தந்தை அவர்கள் அழகான முறையில் இந்த மூவேளை ஜபத்தை கூறி நிறைவு செய்திருக்கின்றார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இளைஞர்கள் எந்நேரத்திலும் செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக இருக்கின்ற பொழுது நாம் அவர்களை பாராட்டுவோம், அவர்களை உற்சாகப்படுத்துவோம், அவர்களுக்கான வழியை நாம் அவர்களுக்கேற்ற முறையில் நாம் நல்ல முறையில் அவர்களை வளர்த்தெடுப்போம். நன்றி.